வணக்கம். இப்போ இதில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய டாபிக் கொஞ்ச நாளாகவே போயிட்டு இருக்குது. இந்த தெருநாய்களை வந்து அகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து பண்ண வேண்டியது தான். ஆனால் அதுக்கான நிறைய சொல்யூஷன் எல்லாமே இருக்குது. ஆக்சுவலாக நான் எதுக்காக சொல்கிறேன்னா, தெருநாய் வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் தெரியும் அந்த அதனோட கஷ்டங்கள் எல்லாமே. அரசாங்கம் வந்து அதை முழுமையாக வந்து பண்ணணும். அதுக்கு நம்மளும் சப்போர்ட் கொடுக்கணும். அப்போ தான் இதை தீர்வு காண முடியும். இப்போ வந்து தெருநாய்கள் பிரச்சனையா பிரச்சனையா இல்லையான்னு ரெண்டாவது வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். நான் இது எதுக்காக சொல்ல வரேன்னா, நான் நிறைய இடத்துல பார்த்தது, இப்போ ஒரு ஆள் வந்து அவரோட கெப்பாசிட்டிக்கு மீறி நாய் வளர்க்குறாரு. அந்த நாய் வந்து அவங்க வீட்டோட அந்த காம்பவுண்ட்லேயே வளர்க்குறாங்க. ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க வந்து அந்த நாயை விட்டுட்டு வாக்கிங் போகும்போது என்ன ஆகுதுன்னா, ஃபோன் பேசுகிறாங்க. ஃபோன் பேசும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த வழியாக யாரோ குழந்தைகளோ யாரோ யாரோ பைக்கில் போகிறாங்க, இது பண்ணாங்க, அவங்க ஃபோன் பேசுகிற கவனத்துலேயே இருக்கிறாங்க. அப்போ அந்த வந்து நாய் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு யாரையா கடிக்குது. அப்போ பணக்காரன் கொண்டுட்டு போகிற நாய்க்கு என்ன சொல்யூஷன்? பணக்கார நாய் மட்டும் யாரையும் கடிக்கிறது இல்லையா? இப்போ வந்து தெருநாய்கள் வந்து 10 நாய் சேர்ந்து தான் மோஸ்ட்லி வந்து ஒரு குழந்தையை கடிச்சு அவ்வளோ துன்புறுத்துது. அப்படின்னா அந்த ஒரு நாய் இவங்க வளர்க்குறாங்களா பணக்கார வீட்டில், அந்த ஒரு நாய் சேர்ந்து அந்த 10 நாய்க்கு சமமான தொந்தரவு கொடுக்குது. இப்போ முதல்ல வந்து அந்த பணக்கார, இப்போ நான் தெருநாய்களுக்கு எந்த லைசன்ஸும் இல்லை, அதை அரசாங்கமே எடுத்துகிட்டு போய் சரி பண்ணிக்கலாம். அதுக்கு குடும்ப கட்டுப்பாடோ என்ன பண்ண வேண்டுமோ அந்த வேக்சினேஷனோ போட்டுக்கிட்டு அவங்க வந்து வெளியில தெருவிலே விட்டுட்டு போயிடலாம். அதுக்கு ஒரு டேக் போட்டுட்டாங்கன்னா நெக்ஸ்ட் 1 மந்த்ஸ் ஒன்ஸ் வந்தாங்கன்னா அப்படி வேக்சினேஷன் எதுவும் போடாத நாய்க்கு திரும்ப பண்ணிக்கலாம். அந்த மாதிரி சொல்யூஷன்ல தெருநாயை சால்வ் பண்ணிடலாம். தெருநாயை சால்வ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இங்கே அரசியல் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏழைகள், பொலிட்டிக்கல், இந்த மாதிரி சொறி நாய் தெருநாய் வச்சு தான் பண்ண முடியுது. ஆனால் பணக்காரன் வீட்டில் இருக்க நாயை பற்றி ஒருத்தருமே பேசுறது இல்லை. அந்த நாயால தான் நான் பிரச்சனையும் பார்க்குறேன். அதுக்கு லைசன்ஸ் வச்சுறாங்களா இல்லை என்ன பண்ணுறாங்க அதெல்லாம் பார்க்குறது இல்லை. ஏன்னா எல்லார் வீட்லையுமே நாய் வச்சுருக்காங்க. நாய் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெருநாய்க்கு தான் பிரச்சனையாக இருக்குது. தெருநாயை விட மெயினாக வந்து பணக்காரங்க வீட்டில் இருக்க நாய் தான் நான் பிரச்சனைன்னு சொல்கிறேன். அதுக்கு லைசன்ஸ் இருக்கான்னு பாருங்க. தெருநாயை வந்து ஈஸியாக சொல்யூஷன் பண்ணி சால்வ் பண்ணிடலாம். உங்களுக்கு தேவை இந்த ஐடியா தான். மந்த்லி ஒன்ஸ் வந்தாலே பிடிச்சி இருக்கிற நாயை பிடிச்சிட்டு வேக்சினேஷன் கொடுத்துட்டு போயிட்டுனா டேக் போட்டு வச்சுட்டா தெரிஞ்சிடும். போடாத நாயை எடுத்து சரி பண்ணி எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ முடிஞ்சளவு வந்து தெருநாயை கண்ட்ரோல் பண்ணதை விட பணக்கார வீட்டு நாயை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அப்படின்னா எல்லாருக்குமே நல்லது. ஏன்னா அவங்க வந்து ஃபோன் பேசிட்டு வரும் பணக்கார வீட்டில் இருக்க பார்வை எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க வந்து ரொம்ப சீப்பாக அந்த இதில் தான் பார்க்குறது. ஸோ வந்து அவங்க வீட்டு நாயை சரி பண்ணிட்டு தெருநாயை வந்து சரி பண்ணுவாங்க. நன்றி. மற்றும் நல்ல தகவல் சந்திக்கிறேன். பாய்.